இலங்கையில் அதிகரித்து வரும் விவாகரத்து விகிதம் காரணமாக பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்களின் எண்ணிக்கை உயர்ந்து வருவதாக களனி பல்கலைக்கழகத்தின் சமூகவியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி அனோஷா எதிரிசிங்க தெரிவித்துள்ளார். இதன்போது இலங்கை சமூகத்தில் பெண்கள் வகிக்கும் குறிப்பிடத்தக்க பங்கையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பெண்களின் நிதி நிலைமை தன்மையை வலுப்படுத்துவது அவர்களின் குடும்பங்களின் நல்வாழ்வுக்கும் பரந்த சமூகத்துக்கும் அத்தியாவசியமானது என்றும் அவர் வலியுறுத்தினார். எனவே பெண்களுக்கு பொருளாதார ரீதியாக அதிகாரமளிக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவசர தேவையையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பல பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கையானது இன்று மாலை 4 மணி முதல் நாளை மாலை 4 மணி வரையில் செல்லுபடியாகும் என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி எச்சரிக்கை நிலை 1 விடுக்கப்பட்ட பகுதிகள் கொழும்பு மாவட்டம் சீதாவக்கை, காலி மாவட்டம் எல்பிட்டிய, யக்கலமுல்ல, நாகொட, பத்தேகம, களுத்துறை மாவட்டம் பாலிந்தனுவர, மலல்லாவிட்ட, மத்துகம, களுத்துறை மாவட்டம் உடுநுவர பகுதி, கேகாலை மாவட்டம் தெஹியோவிட்ட பகுதி, குருநாகல் மாவட்டம் அலவ பகுதி, மாத்தறை மாவட்டம் பிட்டபெத்தர, பெலிபிட்டிய, கொடபுல ஆகிய பகுதிகள், நுவரெலியா மாவட்டம் அம்பகமுவ, கொத்மலை ஆகிய பகுதிகள், ரத்தினபுரி மாவட்டம் எஹ்லியகுட, குருவிட்ட, கிரியல்ல, நிமித்திகல, அயகம, பெல்மடுல்ல, எலபொத்த, ரத்தினபுரி, கலவானை ஆகிய பகுதிகளாகும். ஐக்கிய நாடுகள் சபை பொதுக்கூட்டத்தில் பலஸ்தீன மக்களுக்கு எதிராக இனப்படுகொலையில் ஈடுபடுவதாக இஸ்ரேல் அரசுக்கு எதிராக பல்வேறு நாட்டு தலைவர்கள் பேசியிருந்தார்கள். ஐநா சபை பொதுக்கூட்டத்தில் பேசிய கொலம்பிய ஜனாதிபதி கோஸ்டோவா காசாவில் நடக்கும் இனப்படுகொலைக்கு டொனால்டு ட்ரம்பும் உடந்தையாக இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் கொலம்பிய ஜனாதிபதி கோஸ்டோவோவின் விசாவை ரத்து செய்வதாக அமெரிக்க அரசு அறிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனது விசா ரத்து செய்யப்பட்டது குறித்து கொலம்பிய ஜனாதிபதி கோஸ்டோவா வெளியிட்ட எக்ஸ் பதிவில், அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய படைகள் இனப்படுகொலையை ஆதரிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டதற்காக எனது விசா ரத்து செய்யப்பட்டுள்ளது. இது அமெரிக்க அரசாங்கம் சர்வதேச சட்டத்திற்கு இணங்கவில்லை என்பதை காட்டுகின்றது. இனிமேலும் ஐநா சபையின் தலைமையகம் நியூயார்க்கில் இருக்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். மற்றொரு பதிவில் டொனால்டு ட்ரம்பை டொனால்ட் டக் என்று கூறி கொலம்பிய ஜனாதிபதி கோஸ்டோவா கிண்டல் அடித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பஹல்காம் தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்து பிரிக்ஸ் கூட்டமைப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. பிரிக்ஸ் கூட்டமைப்பில் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா ஆகிய 5 முதன்மை நாடுகளோடு எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், ஐக்கிய அரபு அமீரகம், இந்தோனேஷியா ஆகிய கூடுதல் உறுப்பு நாடுகளும் இடம்பெற்றுள்ளன. இந்நிலையில் நியூயார்க்கில் பிரிக்ஸ் கூட்டமைப்பு உறுப்பினராக உள்ள நாடுகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதன் பின்னர் பஹல்காம் தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்து பிரிக்ஸ் கூட்டமைப்பின் அறிக்கை வெளியானது. குறித்த அறிக்கையில் 2025 ஏப்ரல் 25 ஜம்மு காஷ்மீரில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலை பிரிக்ஸ் கடுமையாக கண்டிக்கின்றது. இந்த தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டதோடு பலர் காயமடைந்தார்கள். எல்லை கடந்த பயங்கரவாத செயல்கள், பயங்கரவாதத்திற்கான நிதியுதவி உட்பட அனைத்து வடிவங்களிலுமான பயங்கரவாதத்தை முழு திறனோடு எதிர்கொள்வதை பிரிக்ஸ் மீண்டும் வலியுறுத்துகின்றது. பயங்கரவாதத்தை எந்த அளவிலும் சகித்துக் கொள்ள முடியாது என்பதிலும் அதில் இரட்டை நிலைப்பாடு கிடையாது என்பதையும் வலியுறுத்துகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரிக்ஸ் கூட்டமைப்பில் உறுப்பினர் நாடுகளில் வெளியுறவு அமைச்சர்கள் பங்கேற்றமை குறிப்பிடத்தக்கது. இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.